வணக்கம், welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு அருமையான வின்னிங் இருந்துச்சு. நம்ம வந்து நேற்று வந்து என்ன எதிர்பார்த்தோம்னா கண்டிப்பாக கன்ஃபார்மாக எட்டாம் நம்பருக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படின்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி தொடர்ச்சியான நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் கொடுக்குறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குன்னு எதிர்பார்த்தோம். கொஞ்சம் பேட்டர்ன் வராமல் கொஞ்சம் பிரச்சனையாக தான் இருந்துச்சு. பேட்டர்ன் வந்துருச்சு. ஒரு அருமையான மெத்தடில் நமக்கு வின்னிங் கொடுக்குறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக வருங்கிறத எதிர்பார்த்தோம். அதே மாதிரி தான் ஆடி இருந்தாங்க, ஒரு நல்ல வின்னிங். அதே மாதிரி அஞ்சாம் நம்பர் ரிப்பீட் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்த்தோம். நேற்று கொடுத்த நம்பரில் என்ன கொடுத்தாங்கன்னா நேற்று அப்படியே ரிப்பீட்டட் நம்பர் தான் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இருபத்தி அஞ்சு அப்படிங்கிற நம்பரு இரநூத்தி முப்பத்தி இரநூத்தி ஐம்பத்தி மூணு, அதே சேம் நம்பர் எடுத்து ஐநூற்றி இருபத்தி எட்டுன்னு கொடுத்துருந்தாங்க. என்ன கொடுத்தாங்கன்னா எட்டாம் நம்பர் அப்படியே எடுத்து மூணாம் நம்பர் எடுத்து அப்படியே நமக்கு எட்டாம் நம்பராக ரிப்பீட்டட் நம்பராக கொடுத்துருந்தாங்க. நமக்கு நேற்று அடிச்சதுக்கு இன்றைக்கி அடிச்சதுக்கும் சேம் குவாலிட்டியான நம்பர் தான் கொடுத்தாங்க, வேறு எதுவும் மாற்றி கொடுக்கல. அதாவது ரெண்டாம் நம்பருக்கு ரெண்டாம் நம்பர் ரிப்பீட் கொடுத்தாங்க, அஞ்சாம் நம்பருக்கு அஞ்சாம் நம்பர் ரிப்பீட் கொடுத்தாங்க. அதே மாதிரி மூணாம் நம்பருக்கு மூணாம் நம்பருடைய பவர் எடுத்து எட்டாம் நம்பர் ரிப்பீட் கொடுத்தாங்க. அவ்வளோதான், வச்ச நம்பர் அப்படியே வச்சுருக்காங்க, வேறு ஒன்றுமே இல்லை. போர்டு வைஸாக மாறி தான் வந்திருக்கே தவிர மற்றபடி வேறு எதுவும் சேஞ்ச் கிடையாது, அப்படியே தான் அடிச்சிருக்கிறாங்க. சரிங்களா? அப்போ அந்த மூணு ட்ரா நமக்கு என்ன வந்திருக்கு அப்படின்னா மூணு நம்பருமே வந்து நமக்கு எப்படி வருது அப்படின்னா எல்லாமே சின்ன சின்ன நம்பராக வருது, பெரிய நம்பர் வரல. அப்போ நாளைக்கான ஆட்டத்துலேயே கொஞ்சம் சின்ன நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்கா, இல்லை பெரிய நம்பர் வரக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படிங்கிறதையும் பார்த்துருவோம். கொஞ்சம் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஒரு சில நம்பர்கள் நமக்கு நாளைக்கு பெரிய நம்பர் வருதா இல்லை சின்ன நம்பர் வருதா அப்படிங்கிறது கொஞ்சம் பொறுத்திருந்து பார்ப்போம். அதே மாதிரி நாளைக்கு ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, அது என்னென்ன மாதிரி நம்பர்கள் இருக்கான வாய்ப்பு இருக்குன்னு பார்ப்போம். அதே மாதிரி போன வாரத்தில் நமக்கு அடிக்கப்பட்ட நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன கொடுத்துருந்தாங்கன்னு கேட்டிங்கன்னா அதே மாதிரி நமக்கு இந்த வாரமும் கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொடுக்குறோம். உங்களுக்கு எப்படி கணக்கு வருது அப்படிங்கிறதையும் பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் தான் இந்த ட்ராவில் நம்ம மேட்ச் பண்ணி கொடுத்துருக்கோம். உங்களுக்கு எதுவும் கணக்கு வருதாங்கிறதையும் பார்த்துங்க. ஏன்னா போன வாரம் கொடுத்த நம்பரை கொஞ்சம் மேட்ச் பண்ணி தான் இன்றைக்கி கொடுக்குறதுக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. அந்த மாதிரி நம்பர்கள் உங்களுக்கு எதுவும் கணக்கில் வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். முந்நூற்றி அறுபத்தி எட்டு அப்படிங்கிற நம்பர் போன வாரம் கொடுத்துருந்தாங்க. இந்த முந்நூற்றி அறுபத்தி எட்டை பேச வச்சுட்டு மறுபடியும் நமக்கு ஆடுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கிற மாதிரி தான் காமிக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். முந்நூற்றி அறுபத்தி எட்டு போன வாரம் அடிக்கப்பட்ட அதே சேம் நம்பரை கொஞ்சம் மாடிஃபை பண்ணி ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது இருக்கா அப்படிங்கிறதையும் பாருங்கள். சரிங்களா? ஏன்னா இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் நமக்கு அக்ஷயா கூடிய ட்ரா நாளைக்கு இல்லையா? இந்த அக்ஷயா ட்ராவை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன ஆடுவாங்கன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். பெண்டிங் நம்பர் என்னவோ அது பேஸ் வச்சு தான் ஆடுவாங்க, வேறு எதுவும் ஆட மாட்டாங்க. அந்த பெண்டிங் நம்பர் வச்சா நமக்கு ஆறுநூற்றி முப்பத்தி மூணாவது குழுக்கள் ஆறு ஆறு டபுள்ஸ் வருது இல்லையா? ஆறு ஆறு மூணு அப்படின்னு வருது. சரிங்களா? அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொடுக்குறோம். இதை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது ஒரு சில நம்பர்கள் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்கு. அந்த நம்பர் என்னங்கிறதையும் பார்த்தலாம். அதே மாதிரி இந்த நாலாம் தேதியை பொறுத்த வரைக்கும் போன மாதத்துலேயும் சரி இந்த மாதமும் சரி நாலாம் நாலாம் தேதி வந்து குறிப்பிட்ட ஒரு நாலாம் நம்பர் வச்சுக்கிட்டே வராங்க. அந்த மாதிரி நாலாம் நம்பர் வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. ஏன்னா தொடர்ச்சியாக நாலாம் தேதி நாலாம் தேதி இந்த மாதிரி நாலாம் நம்பர் வச்சுக்கிட்டே வராங்க. பட் பார்ப்போம் என்ன மாதிரி நம்பர்கள் வருது. எந்த கம்பெனி வந்தாலும் நாலாம் நம்பர் வச்சிடுறாங்க. பார்க்கலாம் இந்த மாதிரி வருதா அப்படிங்க இந்த மாதம் வருதாங்கிறதையும் பார்த்தாலாம் அதே சேம் நம்பர் வரக்கு வாய்ப்புகள் இருக்குங்கிறது தெரியுது. சரிங்களா? அதே மாதிரி அக்ஷயா பொறுத்த வரைக்கும் நாளைக்கு நமக்கு ஏ போர்டு என்னங்க வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஏ போர்டு எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் எனக்கு ஒன்பதாம் நம்பர் மேலே டவுட்டாக இருக்குது. என்னங்க திரும்ப ஒன்றாம் நம்பர் ஒன்பதாம் நம்பரே கொடுக்குறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுதான் அதிகமாக பெண்டிங் நம்பராக இருக்குது. நாளைக்கு அக்ஷயாவை பொறுத்த வரைக்கும் பெண்டிங் நம்பர் பேஸாக தான் ஆடுவாங்க. நல்லாவே தெரியும் உங்களுக்கு. அதிகமாக ஸ்ரீசக்தியும் அதே மாதிரி ஏகேவும் வந்து அதிகமாக பெண்டிங் நம்பர் தான் ஆடுவாங்க. அதில் நாளைக்கு ஏகே வந்து கண்டிப்பாக பெண்டிங் நம்பர் ஆடுறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. சரிங்களா? அக்ஷயா வந்து நமக்கு நாளைக்கு பெண்டிங் நம்பர் ஆடுறதுக்கு அதிகபட்சமாக வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி காமிக்குது. எஸ்எஸ்ஸும் ஏகேவும் ரொம்ப ஸ்ட்ராங்காக அதிகமாக ஆடக்கூடிய நம்பரு பெண்டிங் நம்பர் தான். அப்போ பெண்டிங் நம்பர் அப்படி ஆடுறாங்கன்னா நாளைக்கு ஒன்பதாம் நம்பர் பெண்டிங் நம்பரு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆடுவாங்கன்னா கண்டிப்பாக ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? எனக்கு தெரிஞ்சு தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணுன்னு ஆடலாம், தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணுன்னு ஆடலாம். அப்படி இல்லை அப்படின்னா நூற்றி இருபத்தி மூணுன்னு ஆடலாம். நூ ஒன்றாம் நம்பர் ஒன்றாம் நம்பர் கொடுக்குறீங்கன்னா திடீர்னு அவ்வளோ பெரிய நம்பராக கொடுத்து எப்படி சின்ன நம்பர் கொடுக்குறீங்க அப்படின்னா எனக்கு இங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா இந்த நம்பர் அப்படியே ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஒன்று மூணு ரெண்டு, அதே மாதிரி ஒன்று ரெண்டு மூணுன்னு ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. ஏன்னா இந்த மாதம் பூராமே உங்களுக்கு ஒன்றாம் நம்பர் ரெண்டாம் நம்பர் சேர்ந்தே தான் வருது இல்லையா? ஒன்று ரெண்டு மூணு அப்படிங்கிற அந்த மாடல் இந்த இந்த மாதிரி நம்பர்கள் ஒரே மாதிரி தான் வருது. அதை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது மறுபடியும் அதே சேம் நம்பரில் வரைக்கும் பாருங்கள், நமக்கு இப்படி வருதா? ஒன்று ரெண்டு மூணு அந்த மாதிரி வருது. அந்த மாதிரி கூட்டு கூட்டு நம்பராக வரும். அந்த மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. வந்தாச்சுன்னா உங்களுக்கு ஒன்பதாம் நம்பராக இருக்கணும் அல்லது ஒன்றாம் நம்பராக இருக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய கணக்காக இருக்குது. உங்களுக்கு எது இந்த ரெண்டு நம்பர் மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். ஒன்பது அல்லது ஒன்று அப்படிங்கிற இந்த நம்பர் மேட்ச் பண்ணி தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். கண்டிப்பாக உங்களுக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பராக இருந்தால் எடுத்துங்க. அதே மாதிரி பி போர்டை பொறுத்த வரைக்கும் பி போர்டில் எனக்கு ஏழாம் நம்பர் கன்ஃபார்மாக தெரியுது. ஏன் ஏழாம் நம்பர் கன்ஃபார்மாக தெரியுதுன்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஐநூற்றி இருபத்தி ஏழுங்கிற நம்பர் எனக்கு ரொம்ப ஃபேவரபுளாக இருக்குது. ஐநூற்றி இருபத்தேழு என்ன கணக்குங்க நாங்கள் கொடுக்குறீங்க? ஐநூற்றி இருபத்தி ஏழு என்ன கணக்குங்க உங்களுக்கு சம்மந்தமே இல்லாத கணக்கு அப்படின்னு கேட்டால் இல்லை இருக்குது. இங்கே வந்து பாருங்கள், ஐநூற்றி எழுபத்தி ரெண்டு அதே சேம் நம்பர் ஐநூற்றி இருபத்தி ஏழு. சரிங்களா? எல்லா இடத்துக்கும் நமக்கு இருக்கிறதுனால நம்ம ஐநூற்றி இருபத்தி ஏழுங்கிற இந்த நம்பர் நம்ம ஏழாம் நம்பர் இங்கே வைக்கிறது மூலியமாக நமக்கு ஒரு சூப்பரான வின்னிங் வரும். ஏழாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன்னா உங்களுக்கு எல்லா இடத்துலையும் நீங்கள் திரும்ப திரும்ப பார்த்தாலும் எங்கே சுற்றி பார்த்தாலும் ஐநூற்றி இருபத்தி ஏழு ஐநூற்றி இருபத்தி ஏழு தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதனால தான் கொடுக்குறோம். சரிங்களா? நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதே சேம் நம்பர் கொடுக்குறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. நீங்கள் இங்கேருந்து பார்த்தாலும் ஐநூற்றி எழுபத்தி ஏழு வந்துடும். அதே சேம் நம்பரை நீங்கள் இங்கேருந்து பார்த்தாலும் ஐநூற்றி எழுபத்தி ஏழு வந்து ஐநூற்றி இருபத்தி ஏழு வந்துடும். அதனால தான் நம்ம அந்த நம்பர் கொடுக்குறோமே தவிர வேறு ஒன்றுமே கிடையாது. கண்டிப்பாக அது போக ப்ளஸ் நம்ம கணக்குலையும் ஏழாம் நம்பர் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக காமிக்குது. அதையும் நம்ம மறுக்கக்கூடாது, ஒத்துக்கணும். அந்த மாதிரி தான் வருது. எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக ஏழாம் நம்பர் ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு தான் காமிக்குது. சரிங்களா? ட்ரை பண்ணி பார்க்கலாம்ங்கிறது என்னுடைய கணக்கு. ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி பி போர்டை பொறுத்த வரைக்கும் பி போர்டில் இன்னொரு நம்பர் எனக்கு ஜீரோ. என்னங்க ஜீரோ கொடுக்குறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா மேலே கொடுத்தாங்க அஞ்சுக்கு ரெண்டு, ரெண்டுக்கு ஜீரோ, அஞ்சுக்கு ரெண்டு, ரெண்டுக்கு ஜீரோ. அஞ்சாம் நம்பர் ஒரே நம்பர் தான், ரெண்டாம் நம்பர் ஒரே நம்பர் தான். அப்போ அஞ்சு ரெண்டு ஒரே மாதிரி நம்பர் ஆடுறாங்க அப்படின்னா அப்போ அடுத்தது என்ன பண்ணுவாங்க, ரெண்டுக்கு ஜீரோங்கிற நம்பர் கண்டிப்பாக கொடுப்பாங்க. சரிங்களா? கொடுக்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி தான். ஏன்னா அஞ்சாம் நம்பருடைய அஞ்சாம் நம்பருக்கு ரெண்டாம் நம்பர் கொடுக்குறாங்க அப்படின்னா அப்போ ரெண்டாம் நம்பருக்கு ஜீரோவும் கொடுப்பாங்க அப்படிங்கிறது நமக்கு தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. அந்த மாதிரி தான் எப்பயுமே ஆடுவாங்க. அதுதான் வந்து கேஎல். எப்போ வந்து உங்களுக்கு அஞ்சுக்கு ரெண்டுன்னு கொடுத்தாங்களோ அதே நம்பரை அப்படி என்ன பண்ணாங்க, அந்த அஞ்சாம் நம்பருடைய பவர் எடுத்து ஜீரோன்னு வச்சு ஜீரோவுக்கு ரெண்டு, அஞ்சு ரெண்டுக்கு ஜீரோ அப்படிங்கிற நம்பர் கொடுத்துருவாங்க. அதுதான் எப்பயுமே ஆடக்கூடிய நம்பர். இப்போ ஒரு நம்பர் கொடுக்குறாங்கன்னா அதனுடைய பவர் எடுத்து அப்படியே மாற்றி ஆடுவாங்க. நமக்கு நமக்கு குழப்பம் தான் வரும். ஆனால் உண்மையான ரீசன் என்னென்னா அதுதான் வந்து எப்பயுமே வரக்கூடிய நம்பர், அப்படி தான் வரும். சரிங்களா? அதை கணக்கு பண்ணி தான் நம்ம என்ன சொல்லலாம், ஏழு ஜீரோங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதுவும் பி போர்டு பி போர்டை பொறுத்த வரைக்கும் இந்த இந்த செக்ஷனை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஏழாம் நம்பராக இருக்கும், அந்த ஜீரோ இருக்குன்னு. நம்ம என்ன சொன்னோம், நேற்று என்ன சொன்னோமோ அதுதான். இந்த ஒரு குறிப்பிட்ட நாலு நம்பருக்குள்ளே தான் வரும். இதை தாண்டி ரிசல்ட் வராதுன்னு சொன்னால் அதுதான். அஞ்சாம் நம்பரும் எட்டாம் நம்பரும் கட்டாயம் வரும்னு எதிர்பார்த்தா அதே மாதிரி வந்துருச்சா?
அதுதான் சொல்கிறேன், ஒரு நம்பர் வருதுன்னு அழுத்தமாக சொல்கிறோம்னா அது காரணம் என்னென்னா அந்தளவுக்கு அந்த நம்பர் நம்ம தேடி எடுத்துருக்கோங்கிறது தான் உண்மையான ரீசனு. சரிங்களா? இல்லைன்னா நம்ம எதுக்கு அவ்வளோ அழுத்தமாக ஒரு நம்பரை கொடுக்குறோம்? சொல்ல முடியாது, கொடுக்காம கொடுக்காம போயிடலாம் இல்லை. ஏன் கொடுக்குறோம் அப்படின்னா நீங்கள் எப்பயாச்சும் ஒரு வின்னிங் எடுத்துட மாட்டீங்களாங்கிற நம்பிக்கை தான், அவ்வளோதான், வேறு ஒன்றுமே கிடையாது. நல்ல வின்னிங்க்கான வாய்ப்புகள் இருக்கணும் அப்படிங்கிறது தான் என்னோட கணக்கு. சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் எனக்கு ஒன்பது ஏழுங்கிற நம்பர் தொள்ளாயிரத்தி ஏழு, அதாவது ஒன்பது ஏழுங்கிற நம்பரும் அதே மாதிரி ஒன்று ஏழுங்கிற நம்பர் பதினேழு அப்படிங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. தொண்ணூற்றி ஏழு பதினேழு அப்படிங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி காமிக்குது. எனக்கு தெரிஞ்சு பதினேழுக்கும் ரொம்ப அதிகமான வாய்ப்பு இருக்குது, தொண்ணூற்றி ஏழுக்கும் ரொம்ப அதிகமான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நான் திரும்ப திரும்ப பதிவு பண்ணுற விஷயம் என்னென்னா, இன்றைக்கி இந்த வாரத்தில் மூணு ரூபா அடிச்சிருக்காங்கன்னா இந்த மூணு ரூபாயுமே எல்லாமே சின்ன நம்பர் தான், பெரிய நம்பர் இல்லை. உங்களுக்கு இரநூத்தி பன்னெண்டு, இரநூத்தி ஐம்பத்தி மூணு, ஐநூற்றி இருபத்தி எட்டு எல்லாமே சின்ன நம்பர் தான், பெரிய நம்பர் இல்லை. இப்போ நாளைக்கு கொஞ்சம் பெரிய நம்பருக்கு ட்ரை பண்ணலாம், இல்லை அப்படின்னா டோட்டலாகவே சின்ன நம்பர் கொண்டு வந்துடலாம். இந்த ரெண்டே ரெண்டு ஆப்ஷன் தான் இருக்க தவிர வேறு ஒன்றுமே இல்லை. அதெல்லாம் நம்ம எதிர்பார்க்க தான் நம்ம கொடுக்குறோம். நம்ம எப்படி எடுத்தாலும் ஒன்று ஏ போர்டில் ஒன்று பெரிய நம்பர் வரும், ஒன்று சின்ன நம்பர் வரும். பி போர்டில் ஒன்று பெரிய நம்பர் வரும், ஒரு சின்ன நம்பர் வரும். இதுதான் எப்போயுமே பேசிக்கான கான்செப்ட். இது இங்கே மட்டும் இல்லை, நீங்கள் எல்லா ட்ராவலையும் அதான் மேட்ச் ஆகும். சரிங்களா? அந்த மாதிரி தான் நம்ம கொண்டு வரமே தவிர வேறு ஒன்றும் இல்லை. ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி சி போர்டை பொறுத்த வரைக்கும் சி போர்டு எனக்கு ரொம்ப ஃபேவரபுளாக இருக்கக்கூடிய நம்பர் வந்து எனக்கு நாலாம் நம்பருக்கான சான்ஸு. ஏன் நாலாம் நம்பர் வருது? நாளைக்கு ஓரளவுக்கு நாலாம் நம்பர் கன்ஃபார்மாகவே தெரியுது. நாளைக்கு வந்து சி போர்டில் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக நாலாம் நம்பர் மேட்ச் ஆகணும் அப்படின்னு தான் காமிக்குது. எதனாலங்க அப்படின்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாலாம் நம்பருக்கு எட்டாம் நம்பர் தான் மேட்ச் ஆகும். அது நல்லாவே புரிஞ்சுக்கோங்க. நாலாம் நம்பருக்கு எட்டு ஆறு தான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். சரிங்களா? அதே சேம் நம்பர் தான் நாலாம் நம்பர் வந்தால் எட்டாம் நம்பர் ஆறாம் நம்பர் வரும், எட்டாம் நம்பர் வந்தாலும் நாலாம் நம்பர் எட்டாம் நம்பர் வரும், ஆறாம் நம்பர் வந்தாலும் எட்டாம் நம்பர் ஆறாம் நம்பர் வரும். இப்படி தான் வருமே தவிர மாறி வராது. அதனால் நம்ம தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. இந்த நம்பர் எப்பயுமே எவருக்குன்னா வந்துக்கிட்டே இருக்கும். எப்பயாச்சும் ஒருக்கா தான் மாறும். நம்ம அப்போ தான் நம்ம மாற்றுவோம். இந்த நம்பர் வராதுன்னு நீங்கள் எப்பயாச்சும் ஒருக்கா தான் வருமே தவிர மற்றபடி எல்லா டைம்லேயும் ஓரளவுக்கு இப்போ நீங்கள் ஐம்பது டைம் ஆடுறாங்க அப்படின்னா ஒரு முப்பது டைமாவது நம்ம கண்டிப்பாக வந்து நமக்கு இந்த மாதிரி வந்துடும். எட்டுக்கு ஆறு எட்டுக்கு நாலுங்கிற அந்த மெத்தடை ஃபாலோ பண்ணிடுவாங்க. அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பார்க்கலாம். சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு எப்படி மேட்ச் ஆகுதுங்கிறது பாருங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணுறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி சி போர்டை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன எதிர்பார்க்குறோம்னா நாலாம் நம்பர் எதிர்பார்க்குறோமா, அதே மாதிரி இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு சி போர்டில் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய நம்பர் வந்து ஆறாம் நம்பர். ஏன் ஆறாம் நம்பர் கொடுக்குறோன்னா எட்டுக்கு ஆறுங்கிறதும் இங்கே ஸ்பெஷலான நம்பர் தான், இல்லை எல்லாம் மறுக்க முடியாது. சரிங்களா? எட்டாம் நம்பர் வந்தால் ஆறாம் நம்பரும் அந்த இடத்துல மேட்ச் ஆகும், ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகும், அதில் மாற்றமே கிடையாது. அதனால தான் அதை கொடுக்குறோம். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா நம்ம இங்கேருந்து பார்த்தீங்கன்னா நமக்கு கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, என்ன கொடுத்துருக்காங்க, எட்டுக்கு எட்டுக்கு ஏழுன்னு கொடுத்துருக்காங்களா, அதுக்கப்புறம் ஏழுக்கு நாலுன்னு கொடுத்துருக்காங்களா. இது எல்லாம் ஒரே கான்செப்ட்டு, ஒரே நம்பர் தான். சரிங்களா? இது உங்களுக்கு புரியலன்னா இது இப்படி விளக்கத்தோட சொல்ல பாருங்கள். எட்டு எட்டுடைய பவர் மூணு இல்லையா, அதே மாதிரி ஏழு ஏழுடைய பவர் ரெண்டு, அப்போ எட்டு ரெண்டு கீழே என்ன வந்துருச்சு? நாலு. அப்போ இதுக்கு கீழே என்ன வரும்? ஆறாம் நம்பர். இந்த மூணுமே ஒரே செட்டுங்க. எட்டு எட்டு வந்து அதாவது இங்கே பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறேன்னா எட்டு வந்து ரெண்டு வரும். அதே மாதிரி ரெண்டாம் நம்பர் வந்து ஆறாம் நம்பர் வரும், ரெண்டாம் நம்பர் வந்து நாலாம் நம்பர் வரும். இதுதான் மேட்ரு. இந்த மூணு நம்பர் வந்தால் திரும்ப திரும்ப சி போர்டில் நீங்கள் பர்டிகுலராக சொல்கிறேன், சி போர்டில் சி போர்டில் பர்டிகுலராக இந்த நம்பர் வருதுன்னா நீங்கள் தொடர்ச்சி அந்த நம்பர் தான் எதிர்பார்க்கலாம். மற்ற போர்டு கிடையாது. நீங்கள் சி போர்டை மட்டும் கவனமாக பாருங்கள். சி போர்டில் மட்டும் நீங்கள் அதிகமாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் இதுவாக தான் இருக்கும். சரிங்க, நீங்கள் கவனமாக பாருங்கள். போன மாதம் சார்ட் வேணும்னா நீங்கள் எடுத்து பாருங்கள். அதிகமாக செட் ஆகக்கூடிய நம்பர் இதுவாக தான் இருக்கும். இதை தான் நம்ம பேசிக்காக சொல்லுவோம் எப்போயுமே. அந்த மாதிரி தான் செட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு எது மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறது பாருங்கள். அதே மாதிரி மறுபடியும் என்னங்க இவ்வளவு பேசிட்டு மறுபடியும் எட்டாம் நம்பர் கொடுக்குறீங்க அப்படின்னா எட்டாம் நம்பர் வருது. மறுபடியும் மறுபடியும் எட்டாம் நம்பருக்கான சான்ஸ் இருக்குது. அதெல்லாம் கனெக்ட் பண்ணி தான் நம்ம கொடுத்துருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக சி போர்டில் மட்டும் நீங்கள் கண்ணை மூடிட்டு வைக்கணும் அப்படின்னா நான் கொடுக்குறேன். எட்டாம் நம்பர் வந்தால் ரெண்டாம் நம்பர், நாலாம் நம்பர், ஆறாம் நம்பர். அதே மாதிரி ரெண்டாம் நம்பர் வந்து அதே சேம் தான். ஆறாம் நம்பர், எட்டாம் நம்பர், ரெண்டாம் நம்பர், அவ்வளோதான். சரிங்களா? அதே மாதிரி நாலாம் நம்பர் வருதா, நாலு நம்பர் வந்து ஆறாம் நம்பர், எட்டாம் நம்பர், நாலாம் நம்பர், ரெண்டாம் நம்பர், அவ்வளோதான். இதுதான் உங்களுக்கு எப்பயுமே ஆடுவாங்க. இது மேட்ச் ஆகுது, டக்கு நூறு பர்சன்ட் மேட்ச் ஆகும். செம்மையாக ஆடுவாங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு இன்றைக்கி ஒரு நல்ல வின்னிங்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. கணக்கில் வருதுன்னா எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள்.